ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி வந்துருச்சு. திருப்பதியில் இது ஒரு ஏதோ கோயில் வந்திருக்கோம்ப்பா, தெரியல, போனால் தெரியும். பாருங்க இந்த பாப்பா
ஏமாத்துவாங்களே காந்தி
பார்த்துக்கங்க, காந்தி தாத்தா அங்கே நின்று நிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் பார்க்கலன்னு. ஆமா, ஏய் பின்னாடி இரநூறுவா ஐம்பது ரூபான்னு தெரியல எனக்கு. இந்த தெலுங்குனா படிக்க தெரியும்.
செல்லு கொண்டு போகக்கூடாதா?
ஐயோ, இங்கே போய் செல்லு கொண்டு போக கூடாதுன்னு நினைக்கிறேன்.
பண்ணி உள்ள வைடா.
ஆமாம் ஆமாம், செல்லு கொண்டு போகக்கூடாது.
ஏன் நீ ஆன் பண்ணி டவுசுக்குள்ள வைடா.
ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திரா பானிபூரி டெஸ்ட் பண்ணுறேன் இன்னைக்கு, புதுசு. எல்லா இடத்துக்கும் கொடுத்தாச்சு.
இங்க பாத்து கொடுக்க பிடிக்கணும்னு சொல்லிட்டு கீழே போட்டாங்க.
அவ்வளோதானா? ஆ, அவ்வளோதான்.
டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்கு.
எப்படி நல்லா இருக்கா? என்னடா சாப்பிட வந்து சொல்ல மாட்டீங்க. நல்லா இருக்கா? உரைக்குது. ஐயையோ தள்ளுங்கடே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது ஒரு ஸ்ரீனிவாஸ் கோயில் டெம்பிள், நல்லா அழகாக இருக்குது. கலர் மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. கூட்டம் பாருங்க, செம்ம கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயில் சுற்றிட்டு போய்கிட்டு இருக்கு. அவங்க ஃபுல்லாக கோயிலுக்குள்ளே இருக்காங்க. நான் ஒரு ஆள் மட்டும், நாங்கள் ஒரு ஆள் இல்லை, ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க வெளியில்.
நாங்கள் அஞ்சு ஆறு பேர் மட்டும் வெளியில் இருக்கோம். அதை நான் மட்டும் ஒரு ஆள் தனியாக சுற்றுறேன். பாருங்க கோயில் பார்த்துக்குங்க, அழகாக கோயில். இது திருப்பதியில் இருக்கு. திருமலை போல் திருமலை மேலே இருக்குது. இப்போ நாங்கள் கீழே தான் ரவுண்டு அடிக்கிறோம். ஒரு கோயிலில் வந்திருக்கோம். அவங்க உள்ளே மாட்டிக்கிருக்காங்க. இருக்க ஒரு ஒரு இருபதா முப்பது ஃபோனு என்கிட்ட கொடுத்துருக்கு போயிருக்காங்க. ஃபுல்லாக பசங்க வச்சுருக்காங்க. நான் ஒரு ஆளை மட்டும் தனியாக சுற்றுறேன். கோயில் சவுண்டு, கோயில் உள்ள பூசை நடக்குது, சவுண்டு கேட்குது, நல்லா கே கேட்டிருக்கோம் உங்களுக்கு. இங்க பாருங்க, இது தெப்ப குளம். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ கிளியராட்டி இருக்குது பாருங்கள். அந்த உள்ளே அந்த கோயில் தண்ணி அவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். உள்ளே டைல்ஸ் தெரியுது, நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கீழே அவ்வளோ கிளியராக இருக்குது தண்ணி. அது ஒரு நடுவில் ஒரு கோயில் இருக்குது. இதுதான் தெப்ப குளம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கோ யானை கட்டுற இடம் இது இருந்துச்சு.